அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். நம் மனதில் இன்னும் நிலைத்து கொண்டிருக்கும் தலைவர்களுள் ஒருவர் கர்ம வீரர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு முதலில் காமாட்சி என பெயர் சூட்டப்பட்டு பின்னர் காமராஜர் என்று மாற்றப்பட்டது. இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்து விட்டதால் தன் மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். அரசியல் பதினாறாவது வயதிலேயே தன்னை காங்கிரஸில் இணைத்துக் கொண்டார். திரு சத்தியமூர்த்தி அவர்களை அரசியல் குருவாக மதித்தார். ஒன்பதாண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்தார். தமிழகத்தின் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். சாதனைகள்: பன்னிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்தார். காமராஜர் படிக்கும் காலத்தில் ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்டார். எனவே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இளம் வயதிலேயே ஜாதி மத வேறுபாட்டை விதைக்க கூடாது என்ற நோக்கத்தில் பள்ளி இலவச பள்ளி சீருடைகள் வழங்கினார். ஒ- ஒன்பது அணைக்கட்டுகள் கட்டினார். நீர்வளத்தையும் நிலவளத்தையும் பெருக்கினார். பல தொழிற்சாலைகளை நிறுவினார். விவசாயத்திற்காக நிறைய திட்டங்களை நிறுவினார். சிறப்பு பெயர்கள்: தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி, தியாக செம்மல், தன்னலமற்றவர், பெருந்தலைவர், அரசரை உருவாக்குபவர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர். இவரின் பொன்மொழிகள்: கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் தனது லட்சியத்தை அடைய முடியாது. ஒரு பெண்ணுக்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி புகட்டுவதாகும். எல்லோருடைய வாழ்வும் வரலாறு ஆவதில்லை. வரலாற்றாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் காமராஜரின் மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.